आलयं करुणालयं चन्द्रशेखर शरणालयम्।
ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். நாம் ஆழ்வார்களின் பக்தியும் அவர்கள் தமிழ் தொண்டும் என்ற தலைப்பிலே அந்த வரிசையிலே இப்பொழுது பார்த்து கொண்டு வருவது கடைக்குட்டி ஆழ்வாரான திருமங்கை ஆழ்வாரை பற்றி இல்லையா? போன வார எபிசோட்ல நாம மன்னன் நீலனை சோழ பேரரசின் மகாமந்திரி சிறையில் அடைத்தான். அடைத்துவிட்டு அங்கே திருமங்கை மன்னன் மனம் நொந்து போய் கலங்கி நின்றான். வைராக்கியம் சத்தியமானால், என்னுடைய வைராக்கியம் சத்தியமானால் வரதராஜ பெருமானே நீ எனக்கு அருள வேண்டும் என்று மனமுருக வேண்டிக் கொண்டான் என்று பார்த்தோம். அப்பொழுது சிறைச்சாலையினுடைய அந்த அறையிலிருந்து, சிறைச்சாலையின் உள்ளுக்குள்ளிருந்து ஒரு அசிரீரி ஒன்று கேட்டது என்றும் நான் சொன்னேன் அல்லவா? அந்த அசிரீரி என்னது? அது நீலனுக்கு மட்டும் தெரிந்ததா, கேட்டதா, இல்லை எல்லோருக்குமே கேட்டதா? எல்லாவற்றையும் அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்னு நான் சொல்லி முடிச்சிருந்தேன். இப்ப மேலே தொடரலாமா? அந்த அசிரீரி திருமங்கை மன்னனான நீலனுக்கு மட்டுமே கேட்டது. அது நீ என்னுடைய சந்நிதிக்கு வா, நான் உன் துயர் போக்குவேன் என்று சொல்லியது. இந்த அசிரீரியோ மங்கை மன்னனுக்கு மட்டும்தானே கேட்டது. அவன் உடனே மகா மந்திரியை கூப்பிட்டு, எனக்கு இப்படி ஒரு அசிரீரி கேட்டது, என்னை வரதராஜ பெருமாள் கூப்பிடுகிறார் என்று சொன்னவுடன் ஹஹஹா என்று சிரித்துவிட்டு அந்த மந்திரி, என்ன ஓடுறதுக்காக திட்டம் போடுறியா, தப்பி ஓட திட்டமா, அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்றாரு. கெஞ்சுறான், நான் என்னத்துக்கு பொய் சொல்ல போறேன், பொய் சொல்லி தப்பி எங்க ஓட போறேன், நானே ஓடி என்ன பயன், என்னுடைய திட்டமே எனக்கு இந்த பகவத் கிருப்பையில இந்த பகவத் வழியில போக வேண்டியது, நான் தப்பி ஓடி என்ன செய்ய முடியும், என்னுடைய லட்சியத்தை நான் அடைய முடியுமா, என்னை நம்புங்கள் என்று கெஞ்சுறான். கெஞ்சினோட சரின்னு சொல்லிட்டு அவரும் அரை மனசோட ஒத்துண்டு அவனுக்கு கையில விலங்கை மாட்டி சங்கிலியை போட்டு சங்கிலியை பிடித்து இழுத்து கொண்டு அவரை கூட்டிக் கொண்டு காஞ்சிபுரம் போகிறார் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு. அங்கே போனவுடன் சந்நிதிக்கு முன்னால் நிறுத்தி வைக்கப்படுகிறான். வரதராஜ பெருமாளினுடைய நெடிய உருவம் சந்நிதிக்கு பெரும் முன்னாடி போய் நிற்கிறான். நின்ன உடனே கண்ணுல கண்ணீர் தழும்புறது. அப்படியே கண்ணீர் பெருக்கிற்கு வரதராஜ பெருமானையே பார்த்து கொண்டிருக்கிறான். அவருடைய ஹஸ்தத்தை பார்த்து கொண்டிருக்கிறான். நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று அதுலயும் எழுதியிருக்கிறதே. நான் ஒரு எபிசோட்ல உங்களுக்கு காமிச்சிருந்தேன் இல்லையா, பெருமாளோடது அபய ஹஸ்தம் வரத ஹஸ்தம் என்று ரெண்டையும். அந்த மாதிரி அந்த புஜங்களை பார்த்து கொண்டு நிற்கின்றான். உடனே மந்திரி பொறுமை இழந்து, டை நீலா, இப்படி நாடகமாடவாய் நான் இங்கே உன்னை கூட்டி வந்தேன் என்று கர்ஜிக்கிறார். நீ என்ன பொய் சொல்லியிருக்கிறாயா? பொய் சொல்லி இங்கே வந்தாயா என்று கேட்கிறார். உடனே அடுத்த அசிரீரி அந்த கர்ப்ப கிரகத்திலிருந்து வருகிறது. வரதராஜ பெருமாள் கர்ப்ப கிரகத்திலிருந்து வந்த அசிரீரி சொன்னது பொய்யில்லை என்பது. உடனே பயந்து போய்விட்டார் அந்த மந்திரி. மகா மந்திரியார் பயந்து போய்விட்டார். மேலும் அந்த அசிரீரி தொடர்ந்தது. நீலா, நிமிர்ந்து நில். உன் பொருட்டு நான் வேகவதி ஆற்றங்கரையிலே பொன்னை குவித்து வைத்திருக்கிறேன். சோழ பேரரசுக்கு சேரும் கப்பத்தை அந்த பொன்னையெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் செலுத்து, உன்னுடைய இறைப்பணியை தொடரு என்று சொன்னது அசிரீரி. ஆனால் இந்த அசிரீரி நீலன் காதுக்கு மட்டுமே கேட்டது. நீலன் அமைதியானான். முகத்திலே ஒரு அமைதி, ஒரு சிரிப்பு. என்ன சிரிக்கிற என்று மிரட்டுகிறான் மந்திரி. என்ன சொல்றது, என்ன சொல்லித்து அந்த சிரீரி? ஏதேனும் உனக்கு சொல்லித்தா? ஏதேனும் உனக்கு இப்பொழுது கேள்வி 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 உற்றாயோ? காதிலே ஏதேனும் கேட்டதா என்று கேட்கிறான். ஆம் என்று சொல்லிவிட்டு, நான் இப்பொழுது சொல்வதற்கில்லை, என்னை அழைத்துச் செல்லுங்கள், என்னுடன் வாருங்கள் என்று சொல்கிறார் நீலன். அதே சங்கிலியோடைய நீலனை கூட்டின்னு கிளம்புறார். எங்க போகணும்னு? வேகவதி ஆத்தங்கரையில். அப்பொழுது அந்த வேகவதிங்கிற ஆறுலாம் அங்க ஓடிட்டு இருந்தது. இப்ப ஓடுறதான்னு தெரியல. இது சம்வேர் ஓரிக்கை அந்த அந்த சைடு பார்டரை ஓட்டின மாதிரி ஓடி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறா. ஓரிக்கை இப்போ இருக்கிறது இல்லையா, ஓரிருக்கைன்னு ஒரு இடத்துல மணிமண்டபம் கூட மகா பெரிவாளை கட்டியிருக்கா இல்லையா, அது அவ அந்த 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 பகுதியானது ஆற்றங்கரை படுகைக்கு சற்றே நெருங்கினது என்று கேள்விப்பட்டேன். சோ அந்த வேகவதி ஆற்றங்கரையில் கூட்டிச் செல் என்று சொன்ன உடனே அழைச்சின்னு போறார். அழைச்சின்னு போகும்போது மேல வந்து ஒரு கருடன் பறந்து கொண்டே வருகிறது. இவர்கள் போக போக கருடன் ஒன்று மேலேயே பறக்கிறது. முன்னால் நீலன் நடக்க, பின்னால் மந்திரியாரும் அவர் காவலாளியும் அவனை சங்கிலியால் பிடித்தவனும் நடந்து கொண்டு வருகிறார்கள். அந்த கருடன் பறந்து சென்ற கருடன் சற்று தூரத்தில் ஆற்றங்கரையில் இருந்த மணல் திட்டு மேல் போய் உட்கார்ந்தது. இங்கே வரக்கூடிய பிக்சர், ஸ்கிரீன்ல வரக்கூடிய பிக்சர் உங்களுக்கு விஷயத்தை மிக அருமையாக காட்டும். தூரத்திலிருந்து மணல் திட்டாக தெரிந்தது, கட்டே வர வர பொன் குவியல் அது. அதன் மேலே அந்த கருடன் உட்கார்ந்திருப்பது, நீலனை அழைத்து வருவது, இவற்றையெல்லாம் இந்த காட்சியில் காணலாம். பாருங்க.
பார்த்தீர்களா? சரி, அங்கே போன மந்திரியார் ஆச்சரியத்தில் உறைந்தே போய்விட்டார். அவ்வளவு பொன்குவியல், நெல்மணி கதிர்களும் குவிந்து கிடந்தன பக்கத்திலே. உடனே மந்திரியிடம், என்ன அதிர்ச்சியா? நீலன் கேட்கிறான், என்ன அதிர்ச்சியாக இருக்கிறதா? இறைவன் இப்படிதான் அருளுவான், உண்மையான பக்திக்கு இறைவன் இப்படிதான் அருளுவான். அள்ளிக்கொள்ளுங்கள், எல்லாவற்றையும் வண்டியில் ஏற்றிச் செல்லுங்கள். இனி வரக்கூடிய கொடுக்கக்கூடிய கப்பம் எல்லாவற்றுக்குமாக அத்தனையும் அள்ளி சென்று விடுங்கள் என்று சொன்னான் அவன்கிட்ட. சொன்ன உடனே நிறைய வண்டிகள் கொண்டு வரப்பட்டன. வண்டிகள் அத்தனை வண்டியிலையும் ஏத்திண்டு நெல்மணியையும் அந்த பொன்குவியிலையும் ஏத்திண்டு எடுத்துன்னு மந்திரி கிளம்பி போயிடுறான். இவனுக்கா ஒரே சந்தோஷம். போகிறதுக்கு முன்னாலே, மந்திரியாரே நில்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, வரதராஜன் தருவானா தருவானா என்று என்னை கேலி பேசினீர்களே, பெருமாள் விஷயத்திலே வார்த்தையை அளந்து பேச வேண்டும், இல்லாவிட்டால் உங்கள் தலைமுறைக்கே பேச்சு வராமல் போய்விடும், மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றான் ஆவேசத்தோட. பயம் கலந்து ஒரு பார்வையோடு நீலனுக்கு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு வணக்கம் செலுத்திவிட்டு மந்திரி குவியல்களை அள்ளிக்கொண்டு கிளம்பி விடுகிறார். நீலன் வானத்தை நிமிர்ந்து பார்த்து, மாலே, மணிவண்ணா, மாதவா, நரசிம்மா, வரதராஜா, உனக்குத்தான் என் பேர் எத்தனை கருணை, எத்தனை இரக்கம். இது உண்மையான பக்திக்கு கிடைத்த பரிசப்பா, என்றென்றும் நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு கண்கள் தண்ணி உடனே தாரதாரியா அங்கேயும் கொட்டுறது, அழறான். இங்கே வந்து மந்திரி வண்டியை ஓட்டிட்டு வந்து சேர்றார் அரசவைக்கு. நடந்தவற்றையெல்லாம் மன்னனிடம், சோழ மன்னனிடம் விவரிக்கிறார். அதை கேட்ட சோழ பேரரசனும், அப்படியா அப்படியா அப்படியாச்சா, அவ்வளவு நிஜமாகவே நடந்ததோ என்றெல்லாம் கேட்கிறார். கேட்டுவிட்டு சில சில நொடிகள் அப்படியே யோசிச்சு பார்க்கிறார். யோசிச்சு பார்த்துட்டு, சரி மந்திரியாரே, இந்த பொன்காசுகள், இந்த வண்டி கொண்ட வண்டி, நெல்மணி கதிர்கள் கொண்ட வண்டிகள் எல்லாவற்றையும் திருப்ப ஓட்டி கொண்டு போய் நீலனிடமே கொடுத்து விடுங்கள். பாவம், அவன் ஏதோ ஒரு தெய்வ தொண்டு பண்ணி கொண்டிருக்கிறான், மக்களுடைய சுபிட்சத்துக்காக தானே பண்றான், நம்ம நாட்டு மக்களின் சுபிட்சத்துக்கு தானே பண்றான், கொண்டே அவனிடமே கொடுத்து விடுங்கள். இனிமேல் சொல்லுங்கள், அவன் எந்த விதமான கப்பமோ வரியோ நெல்மணியோ எனக்கு அரசாங்கத்துக்கு கொடுக்க தேவையில்லை, அவன் தன்னுடைய நற்பணியை தொடரட்டும் என்று நான் சொன்னேன் என்று சொல்லி கொடுத்து விடுங்கள் என்று அனுப்பிவிட்டான்.
ரொம்ப சந்தோஷம், குஷியாயிடுத்து நீலனுக்கு. இன்னும் குதி போட்டுண்டு தன்னோட இறைப்பணியை தொடர்றார். ஆயிரம் ஆயிரமாய் வந்திருந்த மக்கள் கூட்டம் லட்சமாக பெரியது. அப்படி கூட்டம் வர ஆரம்பித்தது. சுற்றி முற்றிலும் அங்க சோழ மண்டலத்திலே உள்ள சுற்றி முற்றி இருக்கிற அத்தனை கோயில்கள், சிதலமடைந்த கோயில், நல்ல கோயில் எல்லாவற்றையும் திருத்தி சீரமைத்து திரும்ப கட்டி புனர் உதாரணம் என்று சொல்லக்கூடிய கும்பாபிஷேக பங்கனை வைக்கிறான். ஒவ்வொரு கோவிலையும் பண்றான். பண்ணி அவ்வளவு அழகா நேர்த்தியாக கோவில்கள் சரி பண்ணப்பட்டன. மக்களுக்கு பசியின்றே இல்லாமல் எல்லோரும் பசியினால் வாடாமல் நன்கு அன்னமளித்தான். அந்த திருமங்கை குறுநிலமும் சோழ பேரரசும் சோழ நாட்டும் ஜொலித்தது. அப்படி ஜொலித்தது. அவன் உருவிலே பெருமாளே நடமாடுகிறான் என்று மக்கள் அனைவரும் நினைத்து அவனை பார்த்து பார்த்து மகிழ்ந்தார்கள். ஆனால் நீலனுக்கோ மனசிலே ஒரே ஒரு வருத்தம். என்ன, அவனுக்கு இன்னும் மந்திர சித்தியாகவில்லை, மந்திர தீட்சை கிடைக்கவில்லை. எப்போதான் கிடைக்கும், எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, ஏன் இத்தனை தாமதம், இறைவா நான் இத்தனை நல்ல செயல்கள் செய்கிறேனே, எனக்கு மந்திர உபதேசம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்குறான். இந்த உபதேசம் பெற்றால் தானே நான் தியானம் செய்ய முடியும். தியானம் செய்தால் இவற்றையெல்லாம் விட்டு விட்டு நான் ஒதுங்கி ஒடுங்கி ஓடி விடுவேன். தியானம் ஒன்றையே ஒரு குறியாக வைத்துக் கொண்டு விடுவேனே என்று சொல்றான். அதே சமயத்துல மனசுல பிராமணர் அல்லாதவர்களுக்கு, இந்த வேதம் படிக்காதவர்களுக்கெல்லாம் உபதேசிக்க அதிகாரம் எனக்கு இல்லையப்பா என்று திருநறையூரினுடைய நம்பி அவர்கள் சொன்னது காதிலே ஜொலி ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அவனுக்கு மனதை அது புண்படுத்துகிறது. பொன் குவியலை காட்டி என்னுடைய மானத்தை காத்தாய், எனக்கு மந்திர உபதேசம் எப்போதப்பா செய்ய போகிறாய் பெருமாளே என்று அங்கலாய்த்தான் நீலன். காலம் கனிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். காலம் கனிந்தது என்றால் என்ன? நீலனினுடைய கூற்றை, நீலனுடைய ரிக்வெஸ்டை பெருமாள் செவிமடுத்தார். பெருமாள் கேட்டுவிட்டார். கேட்டதுல என்ன ஆச்சு? எனக்கு எப்ப மந்திர சித்தி கிடைக்கும், மந்திரம் சித்திக்கும், எனக்கு எப்ப மந்திர உபதேசம் கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறார் இல்லையா? காலம் கனிந்தது, அதற்கான நேரமும் பிறந்தது. நேரம் எப்படி பிறந்தது, என்ன நடந்தது, பெருமாள் மேற்கொண்டு அவருக்கு என்ன செய்தார் என்பதை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இப்போ நம்ம வழக்கமா போற ஆன்மீக அதிசயத்துக்கு போய்விடலாம்.
போன எபிசோட்ல நாம மாணிக்க வாசகரனுடைய பக்திக்கு ஆட்பட்டு இறைவன் எப்படி அவரை ஆட்கொண்டார், நரியை பரியாக்கினது எல்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்ப நான் என்ன சொன்னேன்? திருப்பெருந்துறை கோவில் மிக மிக விசேஷமானது, அதை பற்றி அடுத்து பார்ப்போம் என்று சொல்லியிருந்தேன். இன்றைக்கு அந்த கோவில் விசேஷங்களை பற்றி பார்ப்போம், சரியா? இதுல திருப்பெருந்துறை கோயிலுடைய சிறப்பு, மாணிக்க வாசகர்கள் பற்றி சில குறிப்புகள் பற்றி பார்க்கலாம். இந்த மாணிக்க வாசகரால் இது கட்டப்பட்ட அந்த கோவில் ஆவுடையார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இது திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கும் ஒரு கோவில். மிக நன்றாக அவர்கள் கவனித்துக் கொள்கிறார்கள். இந்த கோவில் புதுக்கோட்டை மாவட்டத்திலே அறந்தாங்கி என்ற ஊருக்கு பக்கத்திலே அமைந்திருக்கிறது. இந்த கோவிலினுடைய அமைப்பாகட்டும், சிற்பத்தினுடைய திறனாகட்டும், சிற்பங்களை செதுக்கியுள்ள திறனாகட்டும், விழாக்களை கொண்டாடும் முறையாகட்டும், பூஜை விதிமுறைகளாகட்டும், எல்லாவற்றிலுமே இந்த கோவில் வித்தியாசப்பட்டு இருக்கிறது. தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். சாதாரணமா மற்ற கோவில்களுக்கெல்லாம் உள்ளே போனாதான் கர்ப்பகிரகத்துல பகவானை தரிசிக்க முடியும். ஆனா தெருவில் நின்றபடியே, பாதையில் நின்றபடியே கோவிலுக்கு எதிர்க்கே கோவிலினுடைய கோபுரம் அந்த கலசங்களுடன் அந்த பெருமானை கர்ப்பகிரக தெய்வத்தை தரிசிக்கும் படியாக அமைந்திருக்கிறது இந்த கோயில். சிறப்பு உள்ளது. அந்த அதே சமயத்தில் அந்த தரிசனத்தை முடிக்கும்படியான சிறப்புடன் அம்சமாக அமைந்திருக்கிறது இந்த கோவில். இந்த கோவிலினுடைய உள்ளே நுழைந்தால் மற்ற கோவில்களிலே போல எல்லாம் நந்தி கிடையாது, கொடிமரம் கிடையாது, பலிபீடம் கிடையாது, விநாயகரும் கிடையாது. பின்ன யார் இருக்கா? மாணிக்க வாசகர் மட்டுமே அங்கிருக்கிறார். மாணிக்க வாசகருக்குத்தான் அங்கு முதலிடம். இங்கு மனிதனுக்குத்தான் முக்கியம் முதலிடம். இந்த சுவாமியினுடைய ஆவுடையார் அது மட்டும்தான் இருக்கு. ஆவுடை என்பது இந்த லிங்கத்தினுடைய கீழ்ப்பகுதி. லிங்கம்ங்கிறது நிக்க கொடுக்கக்கூடிய ரெக்டாங்கிள் போர்ஷன். அந்த லிங்கம் இல்லை அங்க, வெறும் ஆவுடை தான். அதனாலதான் ஆவுடையார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு மேலாக ஒரு கவச்சத்தை நிறுத்தி அவர்கள் பூஜை செய்து வருகிறார்கள். அந்த கோவிலே மேற்பகுதி கவச்சத்தால் வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு அம்பாளுக்கும் உருவம் கிடையாது. அம்பாளுக்குடைய பாதம் மட்டும்தான் இருக்கிறது. ஒரு துவாரம் வழியாக அந்த பாதத்தை நாம் செல்பவர்கள் தரிசனம் செய்ய முடியும். சுவாமியின் பெயர் ஆத்மநாதர், அம்பாளினுடைய பெயர் யோகாம்பாள். பூஜைகள் முடிந்து கற்பூர தீபாராதனை எல்லாம் எடுப்பார்கள். எடுத்துவிட்டு கர்ப்ப கிரகத்துக்குள்ளேயே வைத்து விடுவார்கள். நமக்கு வெறும காட்சி தான், அந்த தீபாராதனை காட்சி தான் கிடைக்குமே தவிர தொட்டு மற்ற கோயில்கள் எல்லாம் கண்ணில ஒத்திக்கிறோமே அந்த மாதிரி கிடைக்காது. இங்கே சுவாமிக்கு முன்னால் ஒரு பெரிய சதுரமான பெரிய கல் ஒன்று இடப்பட்டுள்ளது. அந்த கல்லிலே சுட சுட ஆவி பறக்க எடுத்துக்கொண்டு வந்து அன்னத்தை கொட்டி நிவேத்தியம் பண்ணுவார்கள்.
அது ஜென்ரலா அது அவருக்கு வைக்கக்கூடிய நைவேத்தியங்கள் என்னன்னா புழுங்கல் அரிசி, பாகற்காய், முளைக்கீரை, இதுதான். இந்த ஆவி பறக்க அன்னத்தை அளிப்பதினால் ஆவிடையார் கோயில், ஆவி விடையார் கோவில் என்றும் பெயராம் இதற்கு. இந்த கோவிலுக்கு பாருங்க எவ்வளவு விசேஷமா இருக்கு. ஆவுடையார் இருக்கிறதுனால ஆவுடையார் கோவில், ஆவியை படைத்ததனால், படைத்து நைவேத்தியம் செய்தனால் ஆவி விடையார் கோவில், ஆவிடையார் கோவில். மாணிக்க வாசகருக்கு உபதேசித்து ஆட்கொண்டதினால் ஆளுடையார், ஆளை ஆட்கொண்டதினால் ஆளுடையார் கோவில். சோ ஆவுடையார் கோவில், ஆவி உடையார் கோவில், ஆளுடையார் கோவில் என்று பலவாறாக இது அழைக்கப்பெறும் சிறப்பை கொண்டதாக இருக்கிறது. இங்கே தட்சிணாமூர்த்தி கிடையாது இந்த கோவிலிலே. ஏனென்றால் இவரே குருவாக வந்து உபதேசம் செய்து விட்டதால் இந்த மூலவர் தான் எல்லாமே. அந்த கோவிலில் தட்சிணாமூர்த்தி கிடையாது. இங்கே பிரதோஷம் கிடையாது. பிரதோஷ பூஜை இல்லாத ஒரு கோவில். மற்ற கோவிலில் எல்லாம் திருவிழாக்கள் சமயத்திலே அம்மனுக்கும் பெருமாளுக்கும் சுவாமிக்கும் திருவிழாக்கள் நடக்கும், ஊர்வலங்கள் வரும், ஊர்வலங்கள் எடுத்துக்கொண்டு போவார்கள். ஆனால் இங்கு எல்லாமே மாணிக்க வாசகருக்குத்தான், மனிதனுக்குத்தான் முதலிடம், மாணிக்க பக்தனுக்குத்தான் முதலிடம், மாணிக்க வாசகருக்குத்தான் திருவிழா, மாணிக்க வாசகருக்குத்தான் வீதி உலா, ஊர்வலம் எல்லாமே. காஞ்சி ஏகாம்பரநாதரனுடைய கோவிலினுடைய தலவிருட்சம் மாமரம். உத்தரகோசமங்கை ரொம்ப பழைய முதல் முதல் கோவில் அது. அந்த கோவிலினுடைய தலவிருட்சம் இலந்தை மரம். திருவானைக்காவல்ல பார்த்தா நாவல் மரம். ஜம்புகேஸ்வரருடைய கோவில்ல வந்து நாவல் மரம். இங்கே குருந்த மரம். ஏனென்றால் குருந்த மரத்தின் அடியில் தான் உட்கார்ந்து மாணிக்க வாசகரை ஆட்கொண்டு அவருக்கு உபதேசித்தார் பெருமான். அதனால் குருந்த மரம் தலவிருட்சமாக இருக்கிறது. இந்த குருந்தை மரம் ரொம்ப விசேஷமான மரம். குரு இருந்த மரம். குரு இருந்து உபதேசம் பண்ணினதால் அது குருந்தை என்று அழைக்கப்படுகிறது என்றும் சொல்கிறார்கள். இந்த மரம் உயரமாக இருக்கும், நல்ல உயரமா இருக்கும். பூக்கள் எல்லாம் வெள்ளை வெள்ளையர் என்று நல்ல மணம், பூக்களில் நல்ல மணம். அந்த ஒவ்வொரு பிரான்ச்லயும் முட்கள் இருக்கும். வில்வ மரம் மாதிரி ஒவ்வொரு பிரான்ச்லயும் முள் இருக்கும். அதனுடைய இலைகள் எல்லாம் ரப்பர் ட்ரீ, ரப்பர் ட்ரீயினுடைய இலை போலவும் இருக்கும். பலாமரம், நீங்க ரப்பர் ட்ரீ பார்த்திருக்க நியாயம் இல்ல, பலாமரம் பலா இலை போல காட்சியளிக்கும்.
அதனுடைய பூவிலிருந்து வரக்கூடிய காய் எலுமிச்சம்பழம் மாதிரியே இருக்கும், எலுமிச்சங்காய் எலுமிச்சம்பழம் மாதிரி இருக்கும். இதிலே ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு விதமான நறுமணத்தை கொண்டவையாக இருக்கும். ரொம்ப ஆச்சரியம். ஒரு இலை ஆரஞ்சு பிச்சு பார்த்தா ஆரஞ்சு பழ வாசனை வரும், இன்னொரு இலையை நசுக்கி பார்த்தா நார்த்தங்காய் வாசனை வரும். அந்த மாதிரி விதவிதமான வாசனைகளை கொடுக்கக்கூடிய இலை. ஒரே மரத்தின் பல இலைகள் அவை வெவ்வேறு வாசனையை மணத்தை கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. பெரிய விசேஷம். இலக்கியங்கள் எல்லாம் சொல்லுகின்றன, குரு இருந்த மரம். மக்களை விட இலக்கியங்களும் சொல்லுகின்றன, குரு இருந்த மரத்தால் இது குருந்த மரம் என்று அழைக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். இதன் கீழ் அமர்ந்து குழந்தைகள் படித்தால் அவர்களுக்கு ஞானம் பெருகும், படிப்பு நன்கு நன்கு வரும் என்று பெரும் பகுதியாக நம்பப்படுகிறது. இந்த இடத்தை, இந்த கோயிலை சுற்றியுள்ள வட்டாரங்களிலும் ஊர்களிலும் 2000 வருடம் பழம்பெரும் கோவில். மாணிக்கவாசகர் கர்ப்பகிரகத்தை சுற்றியுள்ள இடங்கள் மட்டும்தான் அவர் கட்டினார். கர்ப்பகிரகம் அதை சுற்றியுள்ள பகுதிகளை அவர் கட்டினார். அவர் பிறகு வந்த மன்னர்கள் அத்தனை சிரத்தை எடுத்துக்கொண்டு அந்த கோவிலை பார்த்து பார்த்து பெரிது பண்ணியிருக்கிறார்கள். ஏனென்றால் அவற்றை அவர்கள் மாணிக்க வாசகர்கள் தாங்கள் அளிக்கும் மரியாதையாக நிமித்தமாக அதை விஸ்தீரணமாக கட்டியிருக்கிறார்கள். அந்த கட்டிருக்கும் கட்டடக்கலை இருக்கிறதே, அது தமிழக கட்டடக்கலை சிற்பக்கலைக்கு மகுடமாக திகழ்கிறது இந்த கோவில். மகுடம்னா கிரவுன், அவ்வளவு சிறப்பானதாக இருக்கிறது. It is architectural excellence என்றே சொல்லலாம். எப்படி என்றால் அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ல வார்த்தைகள் இல்லாமல் இருக்கிறது. அவ்வளவு அழகு அந்த கோயிலினுடைய அமைப்பு. பார்ப்போம், மேற்கொண்டு சிறப்பு அம்சங்களை பார்க்கலாம். இங்கே ஒரு இடத்துல 1008 சிற்பங்கள் உள்ளன, சிலைகள் உள்ளன. சிலைகள்னா 1008. எப்படி வெறும சாதாரணமா இல்லை. கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள், மருந்தீஸ்வரர் திரிபுர சுந்தரி அம்மன், அதே மாதிரி திருவொற்றியூர் வடிவுடையம்மன் அந்த சுவாமி. சோ அப்படி அப்படி அந்த தம்பதிகள் சகிதமாக அத்தனை சிவன்மார்களும் 1008. இதை தரிசனம் செய்தாலே 1008 சிவன் கோயிலை சென்று தரிசனம் செய்த புண்ணியம் என்று சொல்கிறார்கள். அங்கே அவ்வளவு பலனாம். ரெண்டே ரெண்டு மண்டபம். ஒரு கோவில்னா மண்டபம். இப்ப மதுரையில எல்லாம் பார்த்தா ஆயிரங்கால் மண்டபம் அது இதுன்னு சொல்றோம். ஒவ்வொரு பெரிய கோயில்கள்லயும் பெரும் பெரும் மண்டபங்கள், பல மண்டபங்கள் பல தூண்களுடன் அமைந்திருக்கிறது இல்லையா? இங்க ரெண்டே தூண்ல அந்த ஆயிரங்கால் மண்டபம் நிறுவப்பட்டிருக்கிறது. ரெண்டே தூண் ஆயிரங்கால்.
செதுக்கப்பட்டிருக்கிறது. மிக சிறப்பாக அமைப்பு அது. சிற்பங்கள் எல்லாம் கோயில் சிற்பங்கள்ல பார்த்தா ஒவ்வொரு சிற்பத்திலையும் நகங்கள், உன்னிப்பாக நகங்கள், அந்த கை கால்களில் ஓடுகின்ற நரம்பு எல்லாம் பளிச்சென்று ஒரு நம்ம இதை கல்லுன்னே நினைக்க முடியாது, யாரோ உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கான தத்ரூபமாக செதுக்கப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கெல்லாம் முடியிலே அந்த முடி நேச்சுரலா அந்த முடி அந்த பின்னி போட்டிருப்பார்கள் பின்னல், அது 3 ஜடை, 6 ஜடை, 6 கால், பிறகு இந்த குடலை பின்னல் என்று சொல்வார்கள். அந்த நடுவில் வகுந்து வகுந்து பின்னுவாங்க. அந்த குடலை பின்னல் இவற்றையெல்லாம் மிக அழகாக வடிவமைத்திருக்கிறார்கள். தலையில் வைத்துக் கொண்டிருக்கிற பூக்களா நிஜ பூக்கள் மாதிரி அவர்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னொரு பக்கம் பார்த்தால் பன்னாட்டு குதிரைகள், பல நாடுகள், கிரேக்கம் அங்கிருந்தெல்லாம் குதிரை வியாபாரம் இந்த இடங்கள்ல நிறைய இருந்திருக்குல்ல, அதனால தானே மாணிக்க வாசகர் இந்த பக்கம் வந்திருக்கார். அந்த பல குதிரைகள் பிரம்மாண்டமாக அது கற்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. குதிரைகளினுடைய உருவங்கள், ஒவ்வொரு குதிரையினுடைய கழுத்திலையும் மணிகள், அந்த கட்டப்பட்டிருக்கிற மணிகள் எல்லாம் வித்தியாசமான மணிகள். ஒரு குதிரையின் மணி இன்னொரு குதிரையின் மணியை போல இல்ல, கழுத்தில் கட்டப்பட்ட மணி அது வேற இது வேற. அதிலிருந்தே பகுதி பிரித்து இது கிரேக்க நாட்டு குதிரை, இது மராட்டி குதிரை, இது கேரள தேசத்து குதிரை என்று வகை வகையாக பிரித்து அந்த சிற்பங்களை செதுக்கியிருக்கிறார்கள். அதை விட ஆச்சரியம் என்ன என்றால், குதிரை கழுத்திலிருந்து தொங்கும் கயிறு இருக்கிறதே, அந்த கயிறு கல்லால் தான் பண்ணப்பட்டது. அது எப்படி தொங்குறதுன்னா நிஜம் கயிறு தொங்குற மாதிரியே இருக்கு. அந்த குதிரையினுடைய கழுத்திலிருந்து தொங்கும் கயிறு நிஜமாகவே கயிறு தொங்குவது போன்ற ஒரு அமைப்பு. Excellent way of exhibition of architecture. இதெல்லாம் நல்லபடியா பாதுகாக்கணும் என்று மனசுல எனக்கு இதை எழுதும்போது கவலை இருந்தது. நல்லபடியாக தலைமுறை தலைமுறையாக இத்தனை நாள் பாதுகாக்கப்பட்டது, பாதுகாக்க வேண்டுமே என்று மனதில் தோன்றியது. பிறகு இன்னொரு இடத்துல பரதக்கலை, பரதநாட்டியத்தினுடைய அத்தனை வித முத்திரைகள் மேலவே இந்த மாதிரி முத்திரை போட்டால் மான் முத்திரை, இது கிளி முத்திரை என்றெல்லாம் சொல்லுவார்கள், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இது கமல முத்திரை, இப்படி விதவிதமான முத்திரைகள். அவற்றை முத்திரைகள் எல்லாம் காட்டப்பட்ட சிற்பங்கள் அழகாக வரையப்பட்டு செதுக்கப்பட்டு இருக்கின்றன. சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. வரைபடங்களும் உள்ளன. அவைகளெல்லாம் அந்த வெஜிடபிள் பேஸ்ட்னு சொல்வாளே, காய்களை வைத்து கலர் உருவாக்கி வரையப்பட்டது, அவைகளும் இருக்கின்றன ஒரு பக்கம்.
மேற்கொண்டு இங்கே 27 நட்சத்திரங்கள் நமக்கு தெரிந்து இல்லையா? அந்த நட்சத்திரங்கள் எப்படி இருக்கும், நட்சத்திர ரூபம் எப்படி இருக்கும் என்பதை வரைந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நட்சத்திர பேருடன் செதுக்கி அது ஒவ்வொரு நட்சத்திரம் வரையப்பட்டிருக்கிறது. ஆனால் 28வது நட்சத்திரம் அபிஜித் என்று ஒரு நட்சத்திரம் ஒன்று உண்டு. அது 2 நட்சத்திரங்கள் சேருகின்ற ஒரு முகூர்த்த வேளை என்று சொல்வார்கள். அந்த நட்சத்திரத்தையும் காமித்திருக்கிறார்கள் அந்த காலத்திலேயே. மிக அருமையாக அந்த நட்சத்திர காட்சியும் பார்ப்பதற்கு நமக்கு கிடைக்கின்றது. பெண்களினுடைய கொலுசு, வளையல்கள், இந்த ஒட்டியானம், காது கம்மல், அணிகலன்கள், மெட்டிகள் இவைகள்லாம் அவ்வளவு அழகாக செதுக்கப்பட்டிருக்கின்றன. காலில் நிஜமாவே போட்டு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு பார்க்கிறவர்களுக்கு தோன்றும்படியாக அந்த சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. இது மாணிக்க வாசகரினுடைய திருவாசகம் பிறந்த இடம். மாணிக்க வாசகர் திருவாசகத்தை எழுதியிருக்கிறார் என்பது நமக்கு தெரியும் இல்லையா? இந்த மாணிக்க வாசகரின் திருவாசகம் பிறந்த இடம் இது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்று பழமொழி ஒன்று உண்டு. அப்பேற்பட்ட புண்ணியஸ்தலம், புண்ணிய பூமி இது. 32 வயது வரை தான் வாழ்ந்திருக்கிறார் மாணிக்க வாசகர். இங்கே இருந்து இறை தொண்டுகளெல்லாம் செய்துவிட்டு அப்படியே நகர்ந்து சிதம்பரம் சென்று சிதம்பரத்திலே சுவாமியுடன் சிவனாருடன் தீபமாக, தீப ஜோதியாக ஐக்கியமானதாக சொல்லப்படுகிறது. இவருடைய திருவாசகத்தினுடைய முதல் பாகம் 51 பகுதிகள். அந்த 51 பகுதியில முதலில் வருவது சிவபுராணம். மிக அருமையாக பாடியிருக்கிறார் அதை மாணிக்க வாசகர். அனுபவித்து அனுபவித்து பாடியிருக்கிறார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குழுமனிதன் தாழ்வாக வாழ்க, ஆகமமாக நின்று அன்னிப்பான் தாழ்வாக என்று அழகாக அவரை வாழ்க, பிறகு போற்றி வார்த்தைகளை போட்டு இப்படி வகை வகையாக பேரா பேராவாக 95 வரிகள் கொண்ட பாடல் இது எழுதியிருக்கிறார். இதுல நடுவுல ஒரு இடத்துல அவர் அழுத்து கொண்டு சொல்கிறார், புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல் விருட்சமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரர்களாகி முனிவர்களாகி தேவர்களாகி செல்லா நின்ற இத்தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேனே என் பெருமானே, என்னை இனிமேலாவது பிறக்காமல் முக்தி கொடு என்று அழகாக கேட்டிருக்கிறார் இந்த பாடலில். இப்படியாக மூர்த்தி, ஸ்தலம், விருட்சம் என்று எல்லா சிறப்பையும் பெற்று இந்த பாடல் பெற்ற ஸ்தலத்தை வாழ்வில் ஒரு முறையாவது நீங்கள் எல்லாம் சென்று தரிசித்தால் நல்லது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நேராக புதுக்கோட்டைக்கே ரயில்கள் செல்லுகின்றன.
ஆனால் பெஸ்ட் வே ஃப்ரீக்குவன்சி இல்லைன்னு நினைச்சீங்கன்னா ராத்திரி கிளம்பி ஒரு ட்ரெயின்ல திருச்சிக்கு போயிடுங்க, காத்தால போயிடுறது ட்ரெயின். அந்த திருச்சியில ஸ்டேஷன், அந்த Trichy station is the best in Tamil Nadu, one of the best இல்ல, பெஸ்ட் இன் தமிழ்நாடு. அது நிறைய பரிசுகளை எப்பொழுதுமே வாங்கும் அந்த ஸ்டேஷன், அந்த ரயில்வேஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து. அதுல நமக்கு தங்கும் வசதிகள், அதாவது தங்குறதுன்னா நான் ரூம் எடுத்து தங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி விஷயம், இந்த ஷார்ட் விசிட்டுக்கெல்லாம் நமக்கு வந்து ரிட்டையரிங் ரூம்ஸ் இருக்கு. உங்களுக்கு வெயிட்டிங் ஹாலில் உங்களுக்கு ஸ்நானம் எல்லாம் செய்து கொண்டு காலை கடன்களை முடிக்க எல்லா விதமான வசதிகளும் மிக கச்சிதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏசி, நான் ஏசியோட எல்லாத்தோடையும் அருமையாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஸ்டேஷன்ல station manager has kept it so well, ரொம்ப அருமையாக. பிறகு எல்லாவற்றையும் முடித்துக்கொண்டு நீங்கள் கேன்டீன்ல உணவருந்தி விட்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலேயே இருக்கிறது, அரை கிலோமீட்டர் கூட இல்லை ஸ்டேஷன்ல இருந்து. அங்கிருந்து புதுக்கோட்டை பஸ்ஸை பிடிச்சா புதுக்கோட்டை போய் அறந்தாங்கியிலிருந்து பக்கத்திலே நீங்கள் இந்த கோவிலை தரிசித்து விட்டு திரும்ப வந்து இரவு ட்ரெயின் பிடிச்சிட்டோம்னா மறுநாள் காத்தால நீங்க சென்னைக்கு சேர்ந்து விடலாம். This is the quick way of coming back. ஒரு நாள் டூர் இந்த ஒரு இதுக்கு போய் அம்சமா பார்த்து அனுபவிச்சு, ஏனென்றால் இந்த பாடல் பெற்ற இந்த ஸ்தலத்திலே, இந்த திருவாசகம் பிறந்த இந்த இடத்திலே ஒரு திருமுறையாவது கொண்டு போய் படித்து ஒன்றை ஒரு பாடலையாவது நம்ம பெருமானுக்கு, இந்த சிவபெருமானுக்கு படித்து வந்தால் அவ்வளவு புண்ணியம் என்று சொல்லுகிறார்கள். ஒன் டே டிராவல் போய் எல்லாரும் ரசிக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். பக்தர்கள், பிரியமுள்ளவர்கள், தேவை என்று நினைப்பவர்கள் போய் அனுபவிக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த எபிசோடை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் நீலனுக்கு என்ன மாற்றம் வந்தது, அவன் கேட்டது கிடைத்ததா, அவனுக்கு மந்திர சித்தி ஆனதா, ஆனதுக்காக பகவான் என்ன செய்தான் என்று பார்ப்போம். மகாபெரிவா பாதமே துணை. ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர.